E P Sellathurai C R P police Muthiah அன்பு அண்ணன் மருதுபாண்டியர் பாடல் பாடல் பாடியதற்காக இருநூறுவா என்பது பெருமை சேர்த்த அன்பு உள்ளத்திற்கு கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி.
கை முண்டாட்டிக்கே கடன் சொல்கிற ஆளு. நல்லா இருக்கிறாப்பு. என்ன நம்ம வப்பாட்டியில் பற்றி கொடுத்து உட்காந்துருக்காரு. என்னடா சொல்கிறேன், இந்த பப்புனுக்கார் வந்திருப்பாரு, நல்லா நல்லா வசனமாக பேசியிருப்பாரு.
ஆ
ஆ
நாங்க சொல்லி பார்த்தோம், கேட்கிறா இல்லைம்மா.
ஓதா செல்விங்கிறவன் வாயில் வாழைப்பழத்தை தள்ள. இல்லை உண்மைதானே? ஓ முகரைக்கு என்ன ஐஸ்வர்யா ராயபா கூட்டு வருவாங்க? உன்னுடைய தலையெழுத்து நீ சாகிற வரை என்னத்தான் சந்திக்கணும். ஆமாம், இங்கே அமைந்து கொண்டிருக்கும் ஆமாம் அன்பு கிராமத்தார் அவர்களுக்கு எனது சார்பாகவும் என் கணவர் ராமதாஸ் அவர்கள் சார்பாகவும்.
உன் மண்டை உன் வாயில் வச்சாங்க. நேற்று வந்த பெட்டிக்காரன்னு புருஷங்கிறேன், இன்னைக்கு வந்தவன் புருஷங்கிற.
நீ தான் நேற்று வந்து டான்ஸுக்கார பிள்ளை பொண்டாட்டிங்கிற, இல்லை நான் பேசினா மட்டும் குத்தங்கிற, நீ பேசினா மட்டும் இனிக்கும்.
ஆ
ஆமாம், அதனால் என் அன்பு ஆ
சங்கத்தில் பாலச்சந்திரனை புருஷங்கிற.
வாத்தியார கூப்பிட்டு, வாத்தியார் செல்வராஜ் வாத்தியார,
யாரு அவன் போகிறான் ஊழ முண்டை. முதல்ல மூணு வாட்டி பிரசிடண்டாக நிற்கிறானா. அந்த பிரசிடண்ட் ஜெயிச்சு மசத்தை பிடுங்க முதல்ல.
வாத்தியார டான்ஸ பாத்தீங்களா?
ஆ அதே மாதிரி நாடக அமைப்பாளருமான அன்பு அண்ணன் ஆரூர் அண்ணன் அழகுராஜா அண்ணன் அவர்கள் சார்பாக எங்கள் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சின்ன பிள்ளையா கிளாமர் கேளா கூட்டு வந்திருக்காங்க.
வந்தமா சிறப்பாக தொழிலை செஞ்சோமா சம்பளத்தை வாங்கணுமா போன மாட்டேங்கணும். அழகரு என்னடா நொக்கா, உன் கொட்டையே சரியில்லை, நீ உத்தராஜ கொட்டை மாட்டி இருக்கிற.
ஆனால் அக்கா அக்கான்னு நல்லா நொற்றியடா,
ஏன் கொட்டி நீ என்ன மசத்துக்கு பாக்குற?
கோத்துல வச்சுக்க. என்ன கூந்தலுக்கு காமிக்கிற? ஏய் என்னை பேசுகிறேன் என் கணவர் ராமதாஸுக்கு கோவம் வரும், ஞாபகத்தில் வச்சுக்க.
நீ செஞ்சுட்டு விடுறா,
ஆமாம், மூதேவி பெட்டியவாசி மூதேவி முதல்ல இங்கே ஆடியோ சமைத்து கொண்டு இருக்க அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாக. ஆமாம், எந்திரிச்சு உட்காருங்க, எந்திரிச்சு உட்காரு.
கடனை வாங்கி மாடி.
ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்து நாடகம் வைக்கிறாங்க, மட்டம் மல்லாக்க பொழந்துக்கிட்டு படுத்துக்கிட்டாங்க கிழட்டு தாயலி மயனை. உன்னையெல்லாம் சாத்துறதுக்கு ஆள் இல்லாமல் கிடந்த அலைகிற. இந்த இந்த டிக்கெட்டை எழுத்து விடியா முதல்ல.
ஏய் வெதர் தெரியுதா? ஆமா, ஏய் நல்லா உட்காரப்பா.
கேரு நீ ஒழுங்கா பேசுகிற முண்டை முதல்ல.
அந்த பாத்துட்டு
பேரை பாரு, எஸ்ஓ செல்வராஜா. ஒரு ஓவே சரியா போட முடியலை.
ஏய் இப்ப மாத்தி.
ஆரம்பிச்சிடுமா? பிடிங்க. எனக்கு மட்டும் இல்லை ஏற்றி வச்சுட்டு இந்த ஆளுக்கு எடுத்த வச்சுடுங்க, வாயை பிடிச்சி இழுக்கட்டு முதல்ல.
சூத்துல வச்சு விடுங்க.
டேய் அபச்சாரம் அபச்சாரம் கடவுளே கங்காதரா, எல்லாத்தையும் நல்லா போட்டு கொரோனா வந்த முண்டை மாதிரியே நிற்கிறான் பாரு. அகர ஆறுமுகமா, ஒத்த ஒத்த முகமே சரியில்லை.
கூலிச்சாமி இவனு கூட பிறந்தவங்க. தலைவா
இவனுக்கு யாரா ஆறுமுகம்னு பேர் வச்சது? ஆ பல்ல பல்ல பொழந்துக்க. அதனால பிடிங்க பாப்பா.
ரெண்டு நீ ஒரு தரு மாமா, இந்த பொண்ணு கட்ட வைக்கப்படலாமா?
ரெண்டிலே உன்னை தொடுமாமா, ஒரு பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
ஜல்லிக்கட்டு வாழறடி தாமா, தும்மா விட்டு வாழ தொடலாமா? வாய் மேல பூ போட்டு படிப்போமா புது பாட்டு? ஆமாமா அதுதானே அழுக்காத விளையாட்டு. ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா, கட்ட வைக்கப்படலாமா? வச்ச பார்வை தீராதடி என் மச்சாங்குரி மாறாதடி. தேவியே வந்தனோ பூசவா சந்தனோ, தேவியே வந்தனோ உனக்கு பூசவா சந்தனோ. வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி.
எமச்சாங்குரி மோராதடி.
மாமா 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 ஏமா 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 மாமா மாமா மக்கு மாமா மத்தியான சோறு என்ன நக்குமா?
ஏமா ஏமா ஏமா
மச்சான பாரடி அதுல மச்சமுள்ள ஆளடி.
சமுலாலடி சமுலாலடி.
மச்சான பாரடி ரவரச மச்சமுள்ள ஆளடி. ஆளு ரொம்ப ஆழம் ஆளு ரொம்ப நீளம் ஒட்டவே வெட்டணும் வாங்கடி, வெட்டவே வெட்டணும் வாங்கடி. மச்சான பாரடி. நாளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல,
நாளான தோவரே ரொம்ப நாளாக தூங்கலே.
நாளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல. மாமா உங்க பொண்ண கொடு
மாணி வெள்ளி கொடு
தாபி போட்ட முடிச்சு மூணு முடிச்சு அள்ளிக்கிட்ட மேல கொண்டு விட இருபதுருச்சு. ஊரு உலகம் சேர்ந்து எனக்கு மழை வந்துருச்சு. ஊருக்குள்ள என்ன பத்தி நீங்க கேட்டுக்கங்க, மிக நல்ல புள்ள உத்தமனா வாழ்ந்து வந்தா தப்பு தண்டா ஏதும் இல்ல.
ஊருக்குள்ளே உன்னை பத்தி கடி கடி நல்லா உள்ள
மாப்பிள்ள நீங்க யோக்கியந்தான், நாங்க செஞ்ச பாக்கியந்தான். யாருக்கு தெரியாம நான் தாலி கட்ட மாட்டேன், மாயத்தை மறைக்காம நான் உங்ககிட்ட கேட்டேன். என்னோட ஆசை உங்க பொண்ணோட பேச. மாமா மாமா அட ஆமா
பொண்ண கொடு சொல்லி கொடு.
மாமோ ராமதாஸ் பக்கத்து உள்ளவங்களாம் கை தட்டுங்க இப்ப பார்ப்போம். நல்லா தட்டுங்க ஐயா முதல்ல. ஆமா, மொட்டை குண்டி டான்ஸா மட்டும் கட்டிக்கிட்டு ஏறுவி அப்படியே கூட்டம்.
நேத்து
அதான் நாடகம் பார்க்குறதா மட்டும் அப்படியே உங்களுக்கு வேர்த்து விறுவிறுத்து போயிடும். ஆ, அந்த மாதிரி வரணுமா? கல்லட்டு தாயலி மவனே, அந்த மாதிரி வரணுமாமே. நான் அந்த மாதிரி வந்தேன்னா நீ ஸ்ட்ரெயிட்டாக சுடுகாடு போயிடுவேன் மூதேவி.
அவ்வளவு மோசமா இருக்கு.
ஆமா, அடே அழகரு என்ன ஏத்தத்துல பேசுது வராது.
வடைய பார்த்தா அதை க்ளோஸ்.
உன் மூ இதை மூடிக்கிட்டு வாக்காரு முதல்ல. எப்படி உன் காலன்று வெளியில கிடக்கணுமா உள்ள போகணுமா? வந்திருக்கா ஞாபகத்தில் வச்சுக்க, ரெண்டு மெம்பர்ஸ் வந்திருக்குது. ஆ, அதனால ஆ என்னடா என்னடா நோனா தூம குடிக்கு வாசிடா முதல்ல முண்டை.
என்ன உன்னைய கட்சி இந்த இப்படி இப்படி கேக்குறியே, உன்னைய உள்ள வச்சு
ஆமா, ஆளை பத்தியா முதல்ல நான் பாடுற மாதிரியே மிஸ்டர் ராமதாஸ் அவர்கள் பாடணும்.
சரி சரி
நீ எனக்கு புருஷங்கிறத இன்னையோட ஞாபகத்தில் வச்சுக்கணும்.
வேணான்றா
எந்த பொம்பளையும் இனிமேல் சீண்டி பார்க்க கூடாது. ஆமா, சீண்டுவியா?
ஏன்டி அப்பவா
இதோட தொலைஞ்சிருது.
எங்க அப்படியே வந்து செஞ்சு போட்டு இது பண்ணி போடுவேன்.
ஏன்
மணிய மணியா ஆட்டிக்கிட்டு செய்யாமங்கலம் கிளம்பிடுவேன்.
உனக்கு எப்படித்தான் செய்யணும் இப்ப சொல்லுமா?
அப்ப எப்படித்தான் பண்ணணும்?
சாகிற வரையும் சாகிற வரையும் உன் தலையெழுத்து இப்படி இந்த ஓட்டப்பட்டி அமைக்கிட்டு சாக வேண்டியதுதான். அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்க மகராசன் சோழங்குரி தங்கராஜ் ஒரு நகைச்சுவை நாயகர், ஒரு நகைச்சுவை மாமேதை.
ஏ
சபையறிந்து பேசு சமயமிருந்து பேசு அப்படின்னு ஒரு பழமொழியை சொல்லி வச்சிருக்காங்க.
மொட்டை சந்திச்சு
எதனே நான் வந்து சொல்கிறேன் பாருங்க, ஓதா செல்விங்கிறேன், குழு தலைவியை பற்றி பேசுகிறேன்.
ஆ வித்யா,
குழு என்ன மாசத்துக்கு வாங்குற? பொண்டாட்டி வாங்குற காசுல தானே புல்லட்டு வாங்கி குண்டி ஏற்றிக்கிட்டு போகிற. அடா நாதாரி, ஆ அதில் தானே அன்ப ம மதுரை மல்லிகைப்பூ பொண்டாட்டியில் ஏமாத்துறதுக்கு.
பொண்டாட்டிக்கு மட்டும் பதினோராயிரம் ரூபாய்க்கு சேலை வாங்கி கொடுக்குறான்.
நீ கொடைக்கானலுக்கு ஒரு பொம்பளையை கூட்டு போனியாமே.
ஏய் வாய் மூடுத்தா நீ.
போயிட்டு விழுந்து ஓடியான்ட்டான்.
அதனால ஆரம்பிச்சிருமா அப்படிங்க. அண்ணா எனக்கு கொஞ்சம் ஏற்றி வைங்க. ஏற்றுங்க, ஒன்றும் பயப்படாமல் ஏற்றுங்க. என் சம்பளமே உங்களுக்கு தான். நல்லா ஆப்ரேட் பண்ணீங்கன்னா உங்கள் ரெண்டு பேத்துக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு கிளுகிழுப்ப.
உன் கிளியில் போய் தான் ஓட்ட விழுந்துருச்சே.
உன்னை கேட்டாங்களா? உன் விளம்பர பலகையை இதோட குறைச்சிக்க. ஒழுக்கமாக இருந்தீங்கன்னா மட்டக்கம்பை உள்ளே கூட்டு வந்திருக்கிறேன்.
உன் கிளியில் போய் தான் தெரியுமா?
ஓ தூக்குண்டு காலி ஆயிரம் நினச்சிக்க. கடலை கொள்ள ஓரத்தில், கடலை கொள்ள ஓரத்தில், கடலை கொள்ள ஓரத்தில்
கடலைக்குள்ள ஓரத்திலே, கடலைக்குள்ள ஓரத்திலே, கடலைக்குள்ள ஓரத்திலே.
அந்த காரப்புறா ஆனுக்கிட்டு எனக்கு வெதர் வீங்கி செய்யாமங்கல ஆஸ்பத்திரியில் குளுக்கோஸ் அடிக்கிட்டு கிடக்கணும்.
ஏய் ஏய் இந்தானே உன் புருஷன் பாடுறாரு, பாடு.
ஏன் இந்த இந்த மருந்து போட்டு விடப்ப
அந்த காடப்புறா களைஞ்ச உடனே
அந்த காட புறா களைஞ்சுடனே
எனக்கு கலந்துரையா எம் மனசு எம் மனசு எம் மனசு
அட கலங்குதடி என் மனசு என் மனசு.
சோழ கொள்ள ஓரத்தில, சோழ கொள்ள ஓரத்தில எங்க ஊர் புதுக்கோட்டை சோ.
கொள்ள ஓரத்தில
சோழக்குள்ள ஓரத்திலே சோழக்குள்ள ஓரத்திலே உன்னைய சோழிச்சு சோழக்குள்ள போறதெல்லாம் சொல்லாத. ஆமா,
மகிந்து தள்ளிடு ஒன்றுகிட்ட வந்துட்டாலும் அப்படி மூணு ஆள் இருக்கிறீங்க. நீ ஒன்று, தெஞ்சியந்தர் பாலச்சந்தர் ஒன்று, கிடாத்திருக்க முருகன்.
மூணு பேட்டுமே ஒன்றும் இல்லைங்கிறியா?
நீங்கள் மூணு பேர்த்தையும் எந்த லிஸ்ட்லையும் நாங்கள் சேர்த்துக்கவே மாட்டோம்.
வந்தா திரும்பி போக முடியாதுரியே.
ஆத்தாடி கேள்விப்பட்டேன்.
கதவுல திறந்து ஓடி பண்றேன்.
செவாலியார் சிவாஜி கணேசன் செத்ததே இவனாலதான்.
பத்து மணி பத்து மணியை கொண்ட பத்து மணியை கொண்ட வேலையே வேலு.
முகரையை பார்த்துக்கோங்க. இவனை பார்த்துட்டு கர்ப்பவதியை புள்ள பக்கம் போனோம்னா புள்ள புழு புழுன்னு உறக்கும். முதல்ல
எங்க ஓ மகன் என் மகனையும் காட்டு.
ராஜி முண்டை முதல்ல.
இந்த வெள்ளி நிலா வந்து வந்து கூடுது. எப்ப வர போற மாமா, எப்ப வர போற?
நாளைக்கு வர்றேன்.
சிக்னல் கொடுக்குறாப்புல பாரு. நீ வர்றதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்தர் வச்சுக்க.
ஏன்
குற்றம் புரிந்தவன் இப்படியே சொரிஞ்சுக்கிட்டே தெரிய வேண்டியதான்.
ஐயா அப்ப நான் வரல, வேணாம்.
ஒழுக்கமா இரு. பத்து தலை பாப்பா என்ன கொஞ்சம் வர போற.
என்ன ஒரு தலை பாம்பு இருக்கு வேணுமா?
உன் ஒரு தலை பாம்பை கொண்டு சமூகராஜா கிட்ட கொடு, பல்ல புடுங்கிருவேன் அந்த ஆளு.
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து கூடுது. ஆ எப்ப வர போற மாமா, எப்ப வர போற? பத்து தலை பாப்பா எனக்கு கொஞ்சம் வர போற. காட்டு ரோசா காட்டு ரோசா மாமா, வாசம் உள்ள காட்டு ரோசா. காட்டு ரோசா கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா, நான் கண்ட காம போறீங்கல்ல சின்னத்தா.
கமக்கர ஓரத்திலே கணாத்தம் என்ன கண்ணுக்கமா போறி எடைய நாத்தம்
ஆமா, கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட ஓட்டு என்ன ஒன்று கொண்ட மேல ஓட்டு.
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல. வாங்க மச்சான் வாங்க, அந்த வழிய பார்த்து போங்க. ஏங்கி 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 நீங்க இதை இப்படி பாக்குறீங்க.
சந்திக்கக்கூடிய வீரரை சந்திக்கணும். சகலகலா வல்லவென்று போற்றக்கூடிய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் தனக்கென இடத்தை பிடித்து கொண்டு இருக்கும். எந்த ஊர் போனாலும் சரி, சின்ன பையனாக இருந்தாலும் எந்த ஏரியாவில் எப்படி நம்ம பேசணும், எப்படி ஆடியன்ஸை கவர் பண்ணணும், எப்படி இந்த நாடகத்துக்கு உடை அணியணும் அப்படிங்கிறதெல்லாம் பக்குவமாக புரிஞ்சு வச்சிருக்கிறேன்.
ஆ
ஆனால் யானை இழைச்சிச்சுன்னா எலி ஏறிக்கிட்டு அடிக்குமா?
எதுக்கு எட்டுல இருந்தா எட்டுல இருந்துட்டேன்.
பழமொழி தெரியுமா எல்லாத்துக்கும்? தெரியுமா தெரியாதா?
தெரியாம என்னத்துக்கு பள்ளிக்கூடத்துக்கு போற? யாருக்கு வாங்கிடுவேன் புழு புழுன்னு. இதெல்லாம் முக்கியமான கருத்து, உள்கருத்து. ஓகேவா? ஆமா. பேச்சின் திறமையாளு. இந்த பேச்சில் ஒன்று அவன் ஜெயிக்கணும், ஒய்யால நான் ஜெயிக்கணும்டா. ஏ ஜெயிப்பேனே? என்னடா கோரச்சு விட்டுக்கிட்டு கிடக்குற? ஏலே ஊடால ஊடால பேசுறான்டா என்னமோ.
என்ன பத்து பொம்பளை பேசுற வாயை நீ ஒரு ஆள் பேசுற, நீ ஜெயிக்க மாட்டியா?
யாரு நீங்க சொல்றீங்களா என்ன பித்தர சொத்து பூரா தாரேன்னு சொல்லி? ஆமா, அழைப்போமா சிங்கத்தை? தங்கராஜுன்னு நான் அருமையா சொன்னேன். என்னுடைய பேர் என்ன? ஊர் உலகத்துக்கே தெரியும், ராதா செல்வின்னு. அவன் சொல்றான் பாருங்க, ஓதா செல்விங்கிறானே.
நான் உண்மையை தானே சொன்னேன்.
அப்ப அவனை ஊமை குத்தா குத்துறதுக்கு ஆள் இல்லாம கிடந்து அலைகிறான். அப்படிதானே? ஆ கூப்பிடுமா? பிடிங்க.
தங்கராசா ராதா செல்வியான்னு நீ பார்க்கணும்.
அப்பா மூடிக்கிட்டு செவனேன்னு சரியா? நீ பாட்டுக்கு தேரை இழுத்து தெருவில் விட்டு போயிருவ.
நீ நல்லா திறந்துக்கிட்டு செய்.
அவன் வந்து இங்கே காட்டுக்கத்தான் கத்துவேன். நான் இந்த காசை வாங்கி தான் சீட்டு காசு கட்டணும், தவணை காசு கட்டணும்.
என்ன மதத்துக்கு?
நல்லா இருப்பேன்.
உங்களுக்கு இருக்க சங்குக்கு நீங்க நீ நம்பர் ஒன்னா வரலாங்க.
மூடிக்கிட்டு உன்னுடைய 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 தொழில் என்னன்னா த தோலை அடிக்கிறது தான். மூடிக்கிட்டு வாசி முதல்ல.
இந்த தொல்லை தானே அடிக்கிறேன்.
கட்டி பயல சித்தாடை கட்டி கொண்டு.